ஓம் சரவணபவ. திருப்புகழ் முதல் பாடல் விநாயகர் ஸ்துதி. கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமே புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே அக்கண மணமருள் பெருமாளே பெருமாளே. இப்பாடலிற்கான தமிழ் விளக்கம். கைத்தல நிறைகனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் நடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் என வினை கடிதேகும். கை நிறைய பழம், அப்பம், அவள் பொறி இவைகளை வாரி உண்ணும் யானை முகக் கடவுளின் திருவடிகளை விரும்பி அறிவு நூல்களை கற்கும் அடியவர்களுடைய மனதில் நீங்காது வாழ்பவனே. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. நினைத்தவற்றை அளிக்கும் கற்பக விருட்சமே என்று உனை துதி செய்தால் வினைகள் யாவும் விரைவில் ஓடிப்போய்விடும். ஊமத்த மலரும் பிறைச்சந்திரனை சடையில் தரித்த சிவபெருமானுடைய மகனும் மற்போருக்கு தக்க திரண்ட தோள்களை உடையவனும் மதயானையை ஒத்தவனும் மத்தளம் போன்ற பெருவயிறு உடையவனும் உத்தமையாகிய பார்வதியின் மகனுமாகிய கணபதியை தேன் துளிர்க்கும் புதுமலர்களைக் கொண்டு நான் வணங்குவேன். முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா.
இயல் இசை நாடகம் எனும் முத்தமிழ் நூல் முறைமையை மலைகளுள் முற்பட்டதான மேருமலையை முதன் முதலில் எழுதிய முதன்மையானவனே. அசுரர்களுடைய திரிபுரங்களையும் எரித்த அந்த சிவபெருமான் எழுந்தருளிய ரதத்தின் சக்கர அச்சை ஒடித்து தூளாக்கிய மிகுந்த தீரனே. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. முருகப்பெருமான் வள்ளியை காதலாக கொண்ட காரணத்தால் உன் தம்பியாகிய சுப்பிரமணிய படும் பாட்டை அந்த புணத்திடையே யானையாக தோன்றி அந்த குரமகளாகிய வள்ளியை அந்த சிறிய முருகவேலுடன் மனம் புரிவித்த பெருமாளே. கை நிறைய அப்பம் அவள் பொறியுடன் வாரி உண்ணும் யானை முகக்கடவுளின் திருவடிகளை விரும்பி அறிவு நூல்களை கற்கும் அடியவர்களுடைய மனதில் நீங்காது வாழ்பவனே, நினைத்தவற்றை அளிக்கும் கற்பக விருட்சமே, உன்னை துதி செய்தால் வினைகள் யாவும் விரைவில் ஓடிப்போய்விடும். ஊமத்தமலரும் பிறை சந்திரனும் சடையில் தரித்த சிவபெருமானுடைய மகனும் மற்போருக்கு தக்க திரண்ட தோள்களையுடையவனும் மதயானையை ஒத்தவனும் மத்தளம் போன்ற பெருவயிறு உடையவனும் உத்தமியாகிய பார்வதியின் மகனுமாகிய கணபதியை தேன் துளிர்க்கும் புதுமலர்களை கொண்டு நான் வணங்குவேன். இயலிசை நாடகம் எனும் முத்தமிழ் நூல் முறைமையை மலைகளுள் முற்பட்டதான மேருமலையில் முதன் முதலில் எழுதிய முதன்மையானவனே, திரிபுரங்களையும் எரித்த அந்த சிவபெருமான் எழுந்தருளிய ரதத்தின் சக்கர அச்சை ஒடித்து தூளாக்கிய மிகுந்த வீரனே, வள்ளி மீது கொண்ட காதலாகிய அந்த துயரத்தோடு உன் தம்பியாகிய சுப்பிரமணியன் நடந்த அந்த திணைப்புனை தடத்தில் யானையாக தோன்றி அந்த குரமகளாகிய வள்ளியுடன் அந்த சிறிய முருகவேலை அத்தருணத்திலேயே மனம் புரியுமாறு திருவருள் பாலித்த பெருமாளே. என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் உங்கள் கோவை புவனா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.